Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி அருமையான ஒரு மல்லிகைப்பூ காம்போ. இந்த காம்போ இது வரைக்கும் நான் கொடுத்ததில்ல. சூப்பரான மல்லிகை வெரைட்டி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூத்துருக்கு பார்த்தீங்களா, ராமர் பானம் மல்லி. நான் வெப்சைட்டில் ராமர் பானம் முல்லைன்னு அப்டேட் பண்ணியிருப்பேன். வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இது வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா நீள நீளமாக வரும். கட்டி வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும் சாயந்தர நேரத்தில். இது வந்து இப்படி கொத்து கொத்தாக தான் பூக்கும். எல்லா மண்ணுக்கும் நல்லா அருமையாக செட் ஆகி வரக்கூடிய ஒரு மல்லி வகை. மல்லி வகையில் நிறைய இருக்குது நம்மகிட்ட. இப்போ என்ன இருக்கோ அதை மட்டும் நான் காம்போவாக கொடுக்குறேன். மற்றதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக நம்மக்கிட்ட கவுண்ட் இருக்கிறதுனால அதை காம்போவில் ஆட் பண்ண முடியல. அப்பப்போ என்கிட்ட நிறையா இருக்கும்போது அதை காம்போவில் நான் கொடுப்பேன். இது வந்து ராமர் பானம் மல்லி. இதுவும் 10 அடுக்கு மல்லி. இது ரெண்டும் இந்த காம்போவில் நான் கொடுக்குறேன். இது வந்து 10 அடுக்கு மல்லி நல்லா பெரிய பெரிய மொக்குகளாக வரும். நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். இந்த வாட்டி பூ இல்லை, அதனால் இதில் வந்து பூ இல்லாமல் தான் வரும். இதில் மட்டும் பூ இருக்குது. ஆனால் உங்களுக்கு வரும்போது அதில் பூ இருக்குமான்னு தெரில. இதில் நிறைய பூ இருந்ததுனால நான் வீடியோக்காக அடையாளம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பூ இல்லாமல் கூட வரும். அப்புறம் நீங்கள் வச்சு வளர்க்கும் போது பூ வரக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப அருமையான வெரைட்டி. மாடி தோட்டத்துலேயும் வைக்கலாம், தரையிலையும் வைக்கலாம், மொட்டை மாடியிலையும் வைக்கலாம். எங்கே வேணால் நீங்கள் வச்சு வளர்க்கலாம். அப்பப்போ கொஞ்சம் பூத்து முடித்த உடனே இலைகளை கிள்ளி விட்டுட்டு கொஞ்சம் டிஏபியும் மற்ற உரங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறக்க ஆரம்பிச்சிங்கனாவே போதும். மல்லி வகை எப்பயுமே ஃபெயிலியர் ஆகாது. அருமையாக வளரக்கூடியது மல்லி வெரைட்டிஸ் எல்லாமே. 10 பூ பூத்தாலும் சின்ன தொட்டி, இது வந்து கவரில் தான் இருக்கு பாருங்கள். இந்த கவரில் தான் நமக்கு வந்துச்சு. சின்ன தொட்டியாக இருந்தாலும் நம்ம வந்து ஏமாற்றாமல் பூ பூக்கும். ரொம்பவும் பெருசாக மெனக்கடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரோஜாவுக்கு மெனக்கிடக்கூடிய அவசியம் மல்லிகை வெரைட்டிக்கு கிடையாது. அதனால் கிட்டத்தட்ட 10-11 வெரைட்டி மல்லி இருக்குது. அதில் எப்பப்போ என்னென்ன கிடைக்குதோ அதை வந்து நான் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ தேவைப்படுறவங்க இந்த மல்லி வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த மல்லி காம்போ மறுபடியும் கேட்டிங்கன்னா கிடைக்குமான்றதும் எனக்கு தெரியாது. ஏன்னா அப்போ நமக்கு ஸ்டாக் கிடைக்குமான்றது தெரியாது. ஸ்டாக் கம்மியாக இருந்ததுன்னா நம்ம காம்போவாக கொடுக்க மாட்டோம், நிறுத்திடுவோம். அதனால் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ரோஜாக்கள் கூட கொஞ்சம் யோசிக்கலாம் வைக்கிறதுக்கு. ஆனால் மல்லி முல்லை ஜாதி மல்லியிலாம் எதுவுமே கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. அருமையாக வளரக்கூடியது, ஃபெயிலியர் ஆகாமல் நமக்கு வளரக்கூடியது. இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த காம்போ நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து எப்படி வாங்குறது, கமெண்ட்ஸில் பார்த்தா எப்படி வாங்குறது எப்படி வாங்குறதுன்னு நிறைய கமெண்ட் கேட்டிருக்காங்க.
பார்க்குறவங்க நீங்கள் அப்படியே என்னோட இந்த வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோ கீழேயே ஓடும். அது இல்லாமல் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு அப்படியே கான்டாக்ட் பண்ணி ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். வெப்சைட்லேயே தான் ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. அதோட ஆடிப்பட்டத்துக்கு தேவையான விதைகள் காம்போவும் இருக்குது. அதோட டீட்டெயிலும் நான் இந்த லிங்க்கில் கீழே கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க இதோட சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.